அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. 100 நாள் 100 வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி 44வது நாள். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு வாஸ்து டிப்ஸு என்னென்னா, நம்ம பூஜை அறையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா, அது ஒரு முக்கியமான பொருள் என்னென்னா, தேங்காய் உடைப்பாங்க. அதுக்கு வந்து அருவாள் அது வந்து தேவைப்படும். தேங்காய் உடைக்கிறதுக்கு அருவாள் தேவைப்படும். அதே பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் வந்து கரெக்டாக உடைக்கணும். ஒரு வெட்டு உடைச்சாலும் கரெக்டாக வரணும், ஈவனாக வரணும்னு சொல்லுவாங்க. அது எப்படி ஒரே அடியில் எப்படி கரெக்டாக ஈவனாக வரணும் அப்படின்னு நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நான் என்ன சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பூஜை அறையில் நாம் தேங்காய் உடைக்கக்கூடிய அருவாள் மற்றும் கத்தி, ஆயுதங்கள், ஊசி, கத்திரிக்கோல், இது எதுவுமே பூஜை அறையில் இருக்கக்கூடாது. அந்த பூஜை அறையில் அந்த செல்ஃபுக்குள்ளேயும் இருக்கக்கூடாது, கீழே ரேக்லேயும் இருக்கக்கூடாது. அது வந்து வெளியே தான் இருக்கணும் ஒழிய பூஜை அறையில் எக்காரணத்தை கொண்டும் அருவாள், சுத்தி, ஊசி, கத்திரிக்கோல், பிளேடு, அதாவது இந்த பிளேடு சொல்லுவாங்க, அந்த ஸ்டிக்கர் பிளேடு சொல்லுவாங்க, அந்த பிளேடு எதுவுமே வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அது ரொம்ப தவறு. அதை சப்போஸ் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு அதை வெளியே வச்சுருங்க. எக்காரணம் கொண்டும் பூஜை அறைக்குள்ளே அதை வைக்க வேண்டாம். மேலும் பல நல்லா தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.